அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே உலகியல் சார்ந்த, உளவியல் சார்ந்த, இயற்கை சார்ந்த பல விடயங்களை ஆராய்ந்து அறிந்தார்கள். தாங்கள் ஆராய்ந்து அறிந்தவற்றை தங்களுடைய சந்ததிகளுக்கு செய்திகளாக கொடுத்தும் சென்றார்கள். நம்முடைய முன்னோர்கள் சில விடயங்களை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி சொன்னார்கள். ஆனால் கால ஓட்டத்திலே அவர்கள் சொன்னவற்றை கேட்க நாம் மறந்துவிட்டோம். முன்னோர்கள் சொன்ன விடயங்கள் ஏன், எதற்காக, எப்படி என்று நாம் தெரிந்து கொண்டு விட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி என்பது நிலைத்திருக்கும். சில விடயங்களை நம்முடைய பெரியவர்கள் நிச்சயம் கடைபிடித்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்தி சொன்னார்கள். அதற்கெல்லாம் என்ன காரணம் என்பதை நாம் தெரிந்து கொண்டு நம்முடைய இளம் சந்ததிகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. நம்முடைய முன்னோர்கள் ஒன்றும் மூடர்கள் அல்ல. அவர்கள் எல்லாவற்றையுமே அறிந்திருந்தார்கள். கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம், உடலியல் சார்ந்த விடயங்கள், வானசாஸ்திரம், புவியியல் சாஸ்திரம், இயற்கை சார்ந்த நுணுக்கங்கள், இப்படி எல்லாவற்றையுமே அறிந்திருந்தார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான ஆய்வு கருவிகள் ஏதும் இல்லாத காலத்திலேயே வானசாஸ்திரத்தை துல்லியமாக அறிந்திருந்தார்கள். எப்போது அமாவாசை வரும், எப்போது பௌர்ணமி வரும், எப்போது சூரிய உதயம், எப்போது சூரிய அஸ்தமனம், எந்தெந்த மாதங்களிலே என்னென்ன பருவநிலை மாறுபாடுகள் ஏற்படும், இவற்றையெல்லாம் துல்லியமாக கண்டறிந்து சொன்னார்கள். அதன்றியும் மனித உடலுக்குள்ளே நடக்கக்கூடிய செயல்பாடுகள், உள்ளே சுரக்கக்கூடிய சுரப்பிகள், அது காரணமாக ஏற்படக்கூடிய உடல் மாறுபாடுகள், வெப்ப மாறுபாடுகள் ஆகியவற்றையெல்லாம் துல்லியமாக அறிந்து அதற்கான தீர்வுகளையும் சொல்லி வைத்தார்கள். சில விடயங்களை இன்று நாம் இந்த பதிவிலே பார்க்கலாம். பொதுவாக அன்றைய நம்முடைய முன்னோர்கள் சிறுநீர் மலம் கழித்து விட்டால் அதன் பிறகு வாய் கொப்பளித்து முகம் கழுவி கை கால்களை சுத்தம் செய்து கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். இப்போது நாம் இதை கடைபிடிக்கிறோமா என்றால் இல்லை.
சிறுநீர் மலம் கழித்த பிறகு எதற்காக வாய் கொப்பளிக்க வேண்டும் என்பதிலே ஒரு சிறந்த விஞ்ஞான உண்மை மறைந்திருக்கிறது. நாம் வீடுகளிலே கழிவறை தொட்டிகளை பயன்படுத்துகிறோம். அந்த கழிவறை தொட்டிகளிலே இருந்து வெளிப்படக்கூடிய வெப்ப காற்றை, எரிக்காற்றை வெளியேற்றுவதற்காக குழாய்களை வைத்திருக்கிறோம். அந்த குழாய்கள் வழியாக கழிவறை தொட்டியிலே இருந்து வெளிப்படக்கூடிய வெப்ப காற்று வெளியேறும். ஒரு முறை நாம் கழிவறையை பயன்படுத்தி அதிலே தண்ணீர் ஊற்றும் போது இந்த கழிவும் தண்ணீரும் கழிவறை தொட்டிக்குள்ளே சென்று விழுந்த போது ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக உள்ளே இருந்து ஒரு வெப்ப காற்று வெளிப்பட்டு வரும். இந்த வெப்ப காற்று வைத்திருக்கக்கூடிய குழாய் வழியாக வெளியேறும். இது தொடர்ந்து நடக்கிறது. ஒவ்வொரு முறை நாம் கழிவறையிலே தண்ணீரை ஊற்றும் போதும் இந்த வெப்ப ஆவி என்பது கிளறப்பட்டு மேலே வருகிறது. அதுபோல நாம் மலஜலம் கழிக்கும் போது குடல் வழியாக மேல் நோக்கி ஒரு வெப்ப காற்று எழும்பி வந்து வாய் வழியாக மூக்கு வழியாக வெளிப்படுவது வழக்கம். இதை நம்முடைய முன்னோர்கள் துல்லியமாக கண்டுபிடித்தார்கள். அப்படி வரும்போது அது ஒரு விதமான நுண்கிருமிகளை வாய்ப்பகுதியிலே கொண்டு வந்து சேர்க்கும். எனவே மலஜலம் கழித்தான பிறகு வாய் கொப்பளித்து முகம் கழுவி கை கால்களை சுத்தம் செய்து கொள்ளும் போது இந்த நெடி அல்லது நுண்கிருமிகளால் ஏற்பட்ட பாதிப்பு என்பது இல்லாது போய்விடும். நம் உடலுக்குள்ளே கோடானு கோடிக்கணக்கான நுண்கிருமிகள் இருக்கின்றன. வாயிலே சில வகையான நுண்கிருமிகள், வயிற்றிலே, குடலிலே, மலப்பையிலே, இப்படி உடல் முழுவதும் எண்ணற்ற நுண்கிருமிகள் இருக்கின்றன. ஒரு பிராந்தியத்தில் இருக்கும் நுண்கிருமி மற்றொரு பிராந்தியத்தில் இருக்கும் நுண்கிருமிக்கு மாறுபட்டதாக இருக்கிறது. மலஜலம் கழித்தான பிறகு மேலே எழும்பக்கூடிய காற்றிலே கலந்து நுண்கிருமிகள் வாய் வரையிலும் வந்து விடுகின்றன. சரியாக வாய் கொப்பளித்து முகம் கழுவி கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு சிறிது தண்ணீர் அருந்தும் போது மேலே எழும்பி வந்த நுண்கிருமிகளால் ஏற்படக்கூடிய துர்நாற்றம் இல்லாது போகும். ஆனால் இன்றைக்கு இதை கடைபிடிக்காத காரணத்தால் சிலருக்கு வாயிலே கடுமையான துர்நாற்றம் வருவதையும் பார்க்க முடிகிறது. அருகிலே சென்று எவரிடத்திலும் பேச முடியாத சூழலும் ஏற்படுகிறது. உடனே அதிலே வாயிலே போட்டு மெல்லுவதற்காக மிட்டாய்களை வைத்துக்கொண்டு சமாளிக்கக்கூடியதை பார்க்கிறோம். இதற்கு அவசியம் இல்லை. இயற்கையாக மலஜலம் கழித்தான பிறகு வாய் கொப்பளித்து முகம் கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு சிறிது தண்ணீர் குடித்தால் இந்த கிருமிகள் அதன் இடத்திலே சென்று தங்கி எந்த விதமான தீங்கும் செய்யாது போய்விடும். இதை நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக அறிந்திருந்தார்கள். அன்றைய நாளிலே வீடுகளிலே கழிவறை தொட்டிகள் இருக்கவில்லை. காட்டுப்பகுதிகளிலே வெட்டவெளியிலே எங்காவது சென்று மலஜலம் கழிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். மலஜலம் கழித்தான பிறகு கிணற்று நீரிலோ அல்லது ஆற்று நீரிலோ சுத்தம் செய்து கொள்வதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். சுத்தம் செய்து கொண்டபடியாக அப்படியே வாய் முகத்தை கழுவிக்கொள்வதும் வாய் கொப்பளிப்பதும் வழக்கமாக இருந்தது. இது காரணமாக ஆரோக்கியமான உடலை அன்றைய முன்னோர்கள் பேணி காத்தார்கள். அதை தம்முடைய சந்ததிகளுக்கும் சொல்லிக் கொடுத்தார்கள். நாகரிகம் கருதி அவற்றை நாம் விட்டுவிட்டோம். இன்னமும் சொல்ல போனால் மலஜலம் கழித்தான பிறகு தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வதற்கு பதிலாக மேலை நாட்டவர்களைப் போல காகிதத்தை கொண்டு சுத்தம் செய்து கொள்ளக்கூடியவர்களும் நாகரிகம் என்கிற பெயரிலே பெருகி இருக்கிறார்கள். கிருமிகளை பற்றி பேசக்கூடிய இவர்கள் இப்படிப்பட்ட காரியம் செய்வதால் கிருமிகள் மேலும் அதிகரிக்கும் என்பதை பற்றி கிஞ்சித்தும் கவலை கொண்டதாக தெரியவில்லை. நம்முடைய முன்னோர் எதை சொன்னாலும் அதிலே ஒரு காரணம் இருக்கும். அடுத்து நம்முடைய முன்னோர்கள் ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார்கள். காலையில் கல்லில் இரு, மாலையில் புல்லில் இரு என்று. கல்லில் இருத்தல், எல்லோரும் கல்லில் சென்று இருக்க முடியுமா என்றால் அது இல்லை, கேள்விக்குரியது. எனவே ஒவ்வொரு ஊரிலும் கோவில்களை உருவாக்கினார்கள். அந்த கோவில்களுக்கு செல்பவர்கள் நீராடுவதற்காக குளங்களை உருவாக்கினார்கள். காலையிலே வெறும் காலிலே நடந்து சென்று ஆலயத்தின் குளங்களிலே குளித்து ஆலயத்திற்குள்ளே சென்று கற்களால் பதிக்கப்பட்ட தரையிலே நடந்து சென்று ஆலய வழிபாடு செய்து மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தி கொண்டு வீடு திரும்புவது வழக்கமாக இருந்தது. காலையிலே வெறும் காலிலே நடக்கும் போது பூமியின் பிராணசக்தி நமக்கு கிடைத்தது. பிராண சிகிச்சை முறையை கற்றுக்கொண்டிருப்பவர்கள் பூமி பிராணன் பற்றி அறிந்திருப்பார்கள். கோவில் குளத்திலே குளித்து ஓரளவு உடல் குளிர்ந்த நிலையிலே ஆலயத்தை வலம் வரும்போது அங்கே பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கற்களாலான நடைபாதையிலே நடக்கும் போது பாதங்களுக்கு அழுத்தம் ஏற்பட்டது. இது காரணமாக பாதங்களில் இருக்கக்கூடிய உடல் முழுவதையும் இயக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் தூண்டப்பட்டு உடல் ஆரோக்கியம் பேணப்பட்டது. இதை இன்றைக்கு சீன தேசத்து குத்தூசி மருத்துவத்தின் மற்றொரு பதிவாக இருக்கக்கூடிய அழுத்த சிகிச்சை, அந்த அழுத்த சிகிச்சையிலே பாத அழுத்த சிகிச்சை என்றும் செய்கிறார்கள். உங்களுக்கு இப்படி சொன்னால் புரியாதல்லவா? acupuncture மருத்துவத்தின் மற்றொரு பிரிவாகிய அக்குபிரஷர் என்பதிலே ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி என்கிற முறையிலே சிகிச்சை செய்கிறார்கள். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். தமிழில் சொன்னால்தான் யாருக்குமே பிடிக்காதே. ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி, பாத அழுத்த சிகிச்சை. இதை செய்ய வேண்டிய அவசியமே இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் அன்றைக்கு இந்த ஆலயங்களை உருவாக்கி, ஆலயங்களிலே குளங்களை உருவாக்கி, ஆலயங்களுக்குள்ளே நடந்து செல்லக்கூடிய பாதைகளிலே நல்ல கற்களை பதித்து அதிலே நடப்பதின் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை பேணினார்கள். காலை வேளையிலே நல்ல குளிர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய கற்களிலே பாதங்களை பாவி நடக்கும் போது உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதன் பிறகு ஆலய கருவறைக்கு சென்று வழிபடும் போது கருவறையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விக்கிரகங்களிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய மின்காந்த அலைகள் நம்முடைய தேகத்திற்கு தேவையான சக்தியை கொடுத்தன. இவை முழுவதும் விஞ்ஞானத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்டவை. மாலை வேளையிலே பொருட்கள் நிறைந்திருக்கக்கூடிய சமவெளி பகுதியிலே வெறுங்கால்களிலே நடக்க வேண்டும். அப்படி நடக்கும்போது பகல் முழுவதும் சூரிய வெப்பத்தை உள்வாங்கி தண்ணீரையும் சூரிய வெப்பத்தையும் கொண்டு பொருட்கள் நிரம்ப பிராணசக்தியை சேமித்து வைத்திருக்கும். அந்த புல்வெளியிலே நடக்கும் போது நம்முடைய பாதங்கள் வழியாக ஏராளமான பிராணசக்தி நம்முடைய உடலுக்குள்ளே பரவி செல்வதை பார்க்க முடியும். நம்முடைய முன்னோர்கள் எத்தனை பெரிய அறிவாளிகள் என்பதை இதை மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். நிச்சயமாக நம்முடைய முன்னோர்கள் எதை சொல்லி இருந்தாலும் அதிலே ஒரு நல்ல ஆழ்ந்த பொருள் இருக்கும். இப்போது நாம் முக்கியமான இரண்டு விடயங்களை தெரிந்து கொண்டிருக்கிறோம். கோயில்களிலே எதற்காக குளங்கள் வைக்கப்பட்டன? எதற்காக வெறுங்காலிலே நடந்து கோவில்களிலே வலம் வர வேண்டும்? மலஜலம் கழித்தான பிறகு ஏன் வாய் கொப்பளித்து தண்ணீர் அருந்த வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் புரிந்திருக்கிறோம். நாம் மலஜலம் கழித்தான பிறகு தண்ணீர் அருந்தும் போது மற்றும் ஒரு நிலையும் நமக்கு கிடைக்கிறது. அது என்ன என்றால், நாம் மலஜலம் கழித்தான பிறகு உடலில் இருக்கக்கூடிய நீர் சக்தி ஓரளவு வெளியேறிவிடும். எந்த அளவு நீர் சக்தி வெளியேறியதோ அந்த அளவிற்கு நீர் சக்தியை மறுபடியும் உடலுக்கு கொடுத்து விடுவதற்காகவே சிறுநீர் கழித்தான பிறகு தண்ணீர் குடிப்பது என்பதை மரபாக வைத்திருந்தார்கள். இதன் மூலமாக உடலுடைய நீர் சத்து குறைபாட்டை போக்கிக் கொண்டு விட முடியும். டிஹைட்ரேஷன் என்பது ஆகாமல் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக தெரிந்து நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பெருசுக எதையாவது சொல்லும் என்பது போன்ற வார்த்தைகளை சொல்லி நம் முன்னோர்களுடைய வார்த்தைகளை புறக்கணிக்காமல் அவர்கள் சொல்லியிருந்த நற்கருத்துக்களை உள்வாங்கி செயல்படுத்தி நம் சந்ததிகளுக்கும் சொல்லிக் கொடுப்பதால் நன்மை உண்டு. மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.